ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. நல்ல குறி சொல்ல வந்துள்ளேன் உன் வாராகித்தாய். இதை கேட்ட 30 நிமிடத்தில் நீ நினைத்த விஷயம் நடக்கப் போகுது. உன் வாராகி தாயின் வாக்கு பலித்து விட்டது தங்கமே. செல்வமே, கொஞ்ச நேரம் காற்றடித்து ஓய்ந்து போகலாம். வானில் கூடி வரும் மேகங்களும் கலைந்து போகலாம். நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று கூட மாறலாம். நீ நேர்வழியில் நடந்து சென்றால் நன்மை அடைந்து விடலாம் கண்மணியே. வாராகி தாய் சொல்வதை கேள். யாரும் இல்லாத அனாதையாக கூட வாழலாம். எல்லோரும் இருந்தும் அனாதையாக வாழ்ற வாழ்க்கை மட்டும் வாழவே கூடாது. நான் சொல்வது புரிகிறது தானே? அனுசரித்து போ தங்கமே. உன் குடும்பத்தோடு பாசப்பிணைப்போடு வாழ்ந்துவிடு. பணம் பெரிதல்ல. பணத்தை தேடுவதற்குள் நிம்மதி தொலைந்துவிடும். நிம்மதி தேடும்போது வாழ்க்கையே முடிந்துவிடும். எது எது எப்ப தேவையோ அந்தந்த தேவைக்கேற்ப வாழ்ந்துக்கோ தங்கமே. ஏன்னா எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் உனக்கென்ன ஒரே ஒருவரையாவது சம்பாதித்தவை. ஏனெனில் பணம் உன்னிடம் பேசாது, நீயும் பணத்திடம் பேச முடியுமா? சொல் பார்க்கலாம். சில நேரங்களில் உன் வாழ்வில் கஷ்டங்களும் கடினமான சூழ்நிலைகளும் வந்து போய்கொண்டேதான் இருக்கும். அதற்காக இந்த வாராகி தாயின் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடுவாயா? நான் மிகப்பெரிய அற்புதத்தை என் பிள்ளைக்கு நிகழ்த்த நேரம் வரும்போது நிகழ்த்தி விடுவேன். அப்போது உன்னை மனதை மகிழ்விக்கக்கூடிய நல்ல செய்தியும் உன்னை செவியில் சேரச் செய்வேன் தங்கமே. நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமோடும் இருப்பாய். உன்னை எப்போதும் நான் பார்த்து கொண்டேதானே இருக்கிறேன். உன்னை நான் கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். நீ என்னவெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ பயப்படும் போல் எதுவுமே உனக்கு தவறாக நடக்காது, நடந்து விடாது. இந்த வாராகி தாய் உன்னிடம் இருக்கும்போது உன் வாழ்வில் அப்படி எப்படி பெரிய விஷயங்களை, தவறான விஷயங்களை நடக்க விடுவேன் சொல் பார்க்கலாம். அப்படி நடக்கவே விடமாட்டேன். நீ நினைத்தது போல உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நினைத்து கலங்குகிறாயோ அத்தனை கலக்கத்தையும் தீர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது இந்த வாராகி தாயின் பொறுப்பு. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நல்ல குறி, என் பிள்ளைக்காக நல்ல குறி. நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. உன் மனதில் இருக்கும் மகிழ்ச்சி அளிப்பதற்கு நான் பார்க்கப் போகிறேன். உன் மனதிலும் வீட்டிலும் சந்தோஷம் நிகழப்போகிறது. ஆனால் பல பேர் உன்னை சுற்றி வஞ்சகம் செய்வதற்காக, சூழ்ச்சி செய்வதற்காக சுற்றி கொண்டு உள்ளார்கள். ஆனால் அவர்களை நான் உன்னுள் பூத்த விடுவேனா? உன்னை இருள் சுழவே விடமாட்டேன். உனக்கு நடக்கும் விஷயங்களை பார்த்து பயப்படாதே. அவர்கள் சுற்றி இருந்தால் நான் உள்ளுக்குள்ளேயே நான் இருக்கிறேனே இந்த வாராகி தாய்.
உனக்காகத்தான் இருக்கிறேன். நீ என்னிடம் விரும்பி கேட்டதையெல்லாம் நான் தந்து விடுவேன். அவர்களை எப்படி வீழ்த்தணுமோ அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். யாரும் என் பிள்ளையை குறை சொல்லாத அளவிற்கு நிறைகளாக உனக்கு அள்ளி அள்ளி தருவேன் தங்கமே. உன் பல நாள் கஷ்டங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. பல நாள் பிரச்சனைகள் முற்று பெறப்போகிறது. தீர்வு கிடைக்காமல் பல பிரச்சனைக்கு அழுத்தத்தோடு இருந்தாய். விடியல் பிறக்கப் போகிறது. அதனால் வாழ்க்கை முழுவதும் இப்படியே இருந்து விடுமா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே அமிழ்ந்தே போயிடுமா என்று கதறினாய். குடும்பத்தோடு எப்போது நிம்மதியாக இருப்பேன் என்று அலறக்கூட செய்தாய். தங்கமே, போராட்டங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்குமா என்று கேட்காதே. போராட்டங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று உனக்கு நான் கற்பித்துக் கொடுப்பேன் தங்கமே. எந்த இடத்தில் என் பிள்ளைக்கு நான் செய்ய வேண்டுமோ அது இந்த இடத்தில் நான் செய்து விடுவேன். நீ நிம்மதியாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உனக்கு நல்ல காலங்களாகவே மாறப்போகிறது. இப்போதைய சூழல் மறைந்து விடப் போகிறது. இருந்த இடம் தெரியாமல், வந்த சுவடு தெரியாமல் வந்த வழியே போகப் போகிறது. அதனால் தான் என் பிள்ளைக்கு நல்ல நேரம் உதித்ததால் தான் நல்ல குறி சொல்ல வந்துள்ளேன். உன் வாராகி தாய் அனைவரிடம் சுலபத்தில் சென்று விட மாட்டேன். இனி நடக்கப் போகும் எல்லா நிகழ்வுகளும் சந்தோஷமாக போகிறது, சந்தோஷமாக மாறிவிடப் போகிறது. உன் அருமை தெரியாதவர்கள், உன் அருமை புரியாதவர்கள் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், உன்னை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், உன் மனதை புண்படுத்தி காயப்படுத்துகிறார்கள். கலங்காதே. உன் மனதை கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நீ வருந்த வேண்டும் என நினைக்கிறார்கள். அவர்கள் புத்தி அதுதான். அவர்களை நான் எப்படி பார்க்க வேண்டுமோ பார்த்துக் கொள்கிறேன். உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கு எதிரியாக இந்த வாராகி தாய் முன்வந்து நிற்பேன் தங்கமே. இனி பார் தங்கமே, இனி உன் வீட்டில் நடப்பதையெல்லாம் பார். எல்லாம் நன்மையாக நடக்கும்படி இந்த வாராகி தாய் செய்வேன். இதுவரை நீ அனுபவித்த வேதனைகளும் கஷ்டங்களும் எல்லாம் உன்னை சோதிப்பதற்காக நான் செய்யவில்லை. உன்னால் எவ்வளவு கஷ்டங்களை தாங்க முடியும், எந்த அளவிற்கு நீ அதை ஏற்றுக்கொள்வாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் சோதனைகளை தந்தேன் தங்கமே. தொலைந்து போன நாட்களை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். கடந்தது கடந்தவையாகவே இருக்கட்டும், நடந்தது நல்லவையாக இருந்தாலும் சரி, கெட்டவையாக இருந்தாலும் கடந்து சென்று போகட்டும். கடந்தவையை நினைத்து கொண்டிருந்தால், நிகழ்காலத்தையும் யோசித்துக் கொண்டிருந்தால் எதிர்காலத்தில் நீ வாழ முடியாது. அனைத்தையும் இந்த வாராகி சரி செய்து விடுவேன். அளவுக்கு அதிகமாக யோசிக்காதே, நிம்மதியை இழந்து விடுவாய், மகிழ்ச்சியை இழந்து விடுவாய். யோசித்து யோசித்து என்ன பிரயோஜனம்? நடப்பதை எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி நடத்தி கொண்டு சென்று கொண்டே இரு. மற்ற அனைத்து நல்ல விஷயங்களையும் உன் வாராகி தாய் நான் நடத்தி கொடுக்கிறேன் உனக்கு நல்ல விதமாக.
எதற்கெடுத்தாலும் யோசிக்காதே. வாழ்வில் நல்லது நடந்து விடுமா, கெட்டது நடந்து விடுமா என்று அலைபாயக்கூடாது. வாழ்வில் நல்லது நடக்கும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். என் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க என் வாராகித்தாய் இருக்கிறாள் என்று நம்பு. தேவையில்லாமல் யோசிப்பதை விட்டுவிடு. நல்லதை நடத்தி கொடுக்க உன் வாராகித்தாய் நான் இதோ வந்து விட்டேன். தங்கமே, எல்லோரிடமும் அன்பாக இருந்துவிடு. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது, துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை என்பது கிடையாது. துன்பம் வரத்தான் செய்யும். உன் வாழ்வில் வரும் எல்லா துன்பங்களையும் எதிர்கொண்டு வெற்றி கொண்டு வாழ்ந்துவிடு. நீ வெற்றி பெறுவதற்கான நேரம் இது தங்கமே. அதனால் தான் நல்ல குறி சொல்ல உன் வீடு தேடியே வந்து விட்டேன். இந்த வாராகித்தாய் அனைவரிடமும் தென்பட மாட்டேன். என் பிள்ளைக்கு தென்பட்டுள்ளேன். நீ என்னை நம்புகிறாய், நீ என்னை தினமும் வேண்டுகிறாய், என்னிடம் நம்பிக்கையோடு இருக்கிறாய். என் வாராகித்தாய் இருக்க பயமேன் என்று நீ நினைத்த வேளையில் உன்னை தேடி வந்துள்ளேன். யோசித்துப்பார். நீ நினைத்ததால் தான் உன்னிடம் நான் நல்ல குறி சொல்ல வந்தேன். என்னை நம்பினோரை நான் கைவிடவே மாட்டேன் தங்கமே. எதுவுமே வீண் போகாத அளவிற்கு நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். இன்னும் சிறிது நாட்களுக்குள் அனைத்தும் நடந்துவிடும். இப்போது நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கும் நல்ல விஷயத்தை உடனடியாக உன்னிடம் வந்தடைய செய்ய போகிறேன். நல்ல செய்தி உன் செவியில் இப்போது சேரப்போகிறது. உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை விட்டுவிடு தங்கமே. உன் வாழ்க்கையை மிளிரச் செய்யப் போகிறேன், ஒளிரச் செய்யப் போகிறேன், பிரகாசமாக வச்ச சொல்லப் போகிறேன். நீ ஒரு வைரக்கல் தங்கமே, நீ ஒரு பளிங்குக்கல். நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்களை ஏற்படுத்தி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன், வாழ வைப்பேன் தங்கமே, நம்பு. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.